Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட். ஸோ மாவட்ட நீதிமன்றங்களில் recruitment for the post of technical man power அப்படின்ற ஒரு பணியிடத்துக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டு அதற்கான ஃபஸ்ட்டு இன்டர்வியூ, ப்ரிலிமினரி இன்டர்வியூ அப்படின்றது மாவட்ட நீதிமன்றங்களை நேற்று தினம் வந்து நடத்தியிருந்தாங்க. அதனுடைய short list and candidate list வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நாளைய தினம், ஸோ நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயர் நீதிமன்றத்தில் அடுத்த கட்ட மெயின் இன்டர்வியூக்கான ப்ராசஸ் அப்படின்றது வந்து நடக்குது. அதற்காக செலக்ட் ஆன கேண்டிடேட்டோட லிஸ்ட்டை வந்து அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டேரெக்டாக நீங்கள் வெப்சைட் லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் தானே நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஒரு மாவட்டத்துலேருந்தும் கிட்டத்தட்ட வந்து நிறைய பேர் வந்து அடுத்த கட்ட மெயின் இன்டர்வியூக்கு செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ சென்னையில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 52 பேர், செங்கல்பட்டு மாவட்டத்தில் 22 பேர், கள்ளக்குறிச்சியில் 12 பேர், காஞ்சிபுரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 13 பேர், பாண்டிச்சேரியில் 9 பேர், ராணிப்பேட்டையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 15 பேர், திருப்பத்தூரில் 6 பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. திருவள்ளூரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 33 பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. திருவண்ணாமலையில் 27 பேர், வேலூரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 15 பேர். இந்த மாதிரி மாவட்ட வாரியாக எவ்வளோ பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷனை வந்து அஃபிஷியல் வெப்சைட்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அரியலூரில் 18, கடலூர் டிஸ்ட்ரிக்டில் 34, தருமபுரியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 25. ஸோ இது மாதிரி 1:1 ரேஷியோவில் அவங்க என்ன ரேஷியோவில் வந்து வேக்கன்ட் கொடுத்துருக்காங்களோ அதைப்படி பேஸ் பண்ணி தான் வந்து இந்த அடுத்த கட்ட இன்டர்வியூக்கு வந்து சென்னைக்கு வந்து கூப்பிட்ருக்காங்க. ஸோ இதில் செலக்டாக இருக்கீங்க அப்படின்னா வந்து தாராளமாக இந்த மெயின் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுங்கள். ஸோ அங்கேயும் வந்து என்ன மாதிரியான ப்ராசஸ் நடக்கும் அப்படின்றதையும் பார்க்கலாம். நேற்று தினம் நிறைய மாவட்டங்களில் டைப் டெஸ்ட் வந்து விட்டுருக்காங்க. ஸோ ஸ்கில் டெஸ்ட்டுக்காக இந்த டைப்பிங் டெஸ்ட் வந்து மேனேஜ் பண்ண சொல்லியிருக்காங்க. இ சேவா சென்டர்ஸில் எப்படிலாம் வந்து ப்ராசஸ் பண்ணுறாங்க, என்னென்ன மாதிரியான ஒர்க் நடக்குது அப்படின்றதெல்லாம் இன்டர்வியூவில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ என்ன மாதிரியான கேள்விகள் கேட்டாங்க அப்படின்றத நம்ம தொகுத்து வச்சுருக்கோம். ஸோ அதை ஒன் செகண்ட் பார்த்துடலாம். கண்டிப்பாக இதே கேள்விகள் கூட நாளைக்கு உயர்நீதிமன்றத்தினுடைய ப்ராசஸ், இன்டர்வியூ ப்ராசஸ்லையும் வந்து கேட்கலாம். ஸோ டைப்பிங் வந்து கொஞ்சம் இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் சுமாராக தான் நான் பண்ணியிருக்கேன் சார், ஆனால் என் நேம் வந்து லிஸ்ட்டில் வந்திருக்கு, அங்கேயும் நாளைக்கு டைப் டெஸ்ட் வந்து கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா மேபி கொடுத்தாங்க அப்படின்னா பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்துக்கங்க. ஸோ ஏன்னா இவ்வளோ பேர் வந்து ஒரு ஒரு போஸ்டிங்ஸ்க்கும் வந்து அதிகபட்ச நபர்களை வந்து கூப்பிட்டுருக்கிறதுனால ஸோ 1:3 இல்லை 1:4 அந்த ரேஷியோ வந்து கூப்பிட்ருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கூப்பிட்ருந்தாங்கன்னா நீங்கள் வந்து இதற்கு தயாராக இருக்கணும்ல. ஸோ அதனால் வந்து அந்த இன்டர்வியூ என்னென்ன ப்ராசஸ் கேட்டாங்களோ அதை ரிவைஸ் பண்ணி பாருங்கள். ஸோ நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளுடைய பெயர்கள்லாம் தெரிஞ்சுட்டு போங்க. கண்டிப்பாக அது சம்மந்தமான கேள்விகள் மேபி கேட்கலாம். இல்லை உங்களுடைய சப்ஜெக்ட் ரிலேட்டடான கொஷின்ஸ். ஸோ இப்போ ஜாவானா எப்படி, ஜாவா ஸ்கிரிப்ட் எப்படி பண்ணுறது, அப்புறம் வந்து டிடிபி ஒர்க்கிங், இந்த மாதிரி எடிட்டிங்கு, இந்த மாதிரியான ப்ராசஸ்லாம் வந்து கேட்டாங்க அப்படின்னா சொல்லுங்கள். அதே மாதிரி ப்ரௌஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. உயர்நீதிமன்றத்தினுடைய வெப்சைட்டை வந்து ப்ரௌஸ் பண்ணுங்கள் அப்படின்னா சொல்லி மார்க் வந்து நோட் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி ஒரு ஒரு மாவட்டத்துலேயும் இந்த மாதிரியான ப்ராசஸ் அப்படின்றத வந்து பண்ணியிருக்காங்க. நாளை தினம் உயர்நீதிமன்றத்தினுடைய இன்டர்வியூ அப்படின்றதும் அங்கே சென்னையில் தான் வந்து நடக்குது. ஸோ அது வந்து கொடுத்துருக்காங்க அட்ரஸ் வென்யூ எங்கே அப்படின்ட்டு. Second floor, new auditorium and museum building of Madras High Court campus. So Madras High Court கேம்பஸில் தான் இந்த இன்டர்வியூ நடக்குது. Morning session 9. So 9 மணிக்குள்ளாரவே நீங்கள் போய் ரீச் ஆகிடுங்க. எல்லாருக்கும் எஸ்எம்எஸ் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ 9 மணிக்குள்ளாரவே நீங்கள் போயிட்டு ரீச் ஆகிட்டு இந்த இன்டர்வியூக்கு ரெடி ஆயிருங்க. ஸோ நேற்று தினம் கேட்கப்பட்ட கேள்விகளை ஒன்ஸ் பார்த்துடலாம்.
ஸோ கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். Question asked for today's interview. Interview panel split பண்ணி பேட்ச் வைஸாக வந்து பிரித்தாங்க. ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணாங்க. அப்புறம் இன்டர்வியூ வந்து தமிழ்லேயே தான் வந்து கேட்டிருந்தாங்க. கம்ப்யூட்டர் டெஸ்ட்டு, ஸோ எம்எஸ் ஆஃபீஸில் create table, MS Word, Excel sheet entry பண்ணுறது, அப்புறம் எக்ஸல் சீட் வந்து ஃபில்டர் பண்ணுறது, பிரிண்ட் அவுட் ஸ்க்ரீனு, அப்புறம் வந்து என்டர் டேட்டா அப்படின்றதெல்லாம் வந்து நேற்று ஸ்கில் டெஸ்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. பேசிக் கம்ப்யூட்டர், ஸோ ஐபியுடைய ஃபுல் ஃபார்ம் என்ன, நெட்ஒர்க் காம்போனெண்ட்லாம் என்ன, லேன் பற்றி கேட்டிருக்காங்க, ஒய்ஃபை பற்றி கேட்டிருக்காங்க, ரூட்டர் கேட்டிருக்காங்க, கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டட் கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, டாக்குமெண்ட் அலைன்மெண்ட், ஸோ எப்படி வந்து அலைன்மெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ லேன் எக்ஸ்பேன்ஷனு, ஜிகே கொஷின்ஸ்லாம் அந்த மாதிரி ஜென்ரலாக வந்து ஓரலாக வந்து உள்ளதெல்லாம் வந்து ஒரு சில மாவட்டங்களில் கேட்டிருக்காங்க. ஒரு சில பேருக்கு டேரெக்டாக வந்து கம்ப்யூட்டர் ஸ்கில் டெஸ்ட் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இன்டர்வியூ ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் நல்லா ப்ரெசென்ட் பண்ணியிருப்பீங்க. அதனால தான் வந்து உங்களுக்கு அடுத்த கட்ட தேர்வுக்கு வந்து கூப்பிட்ருக்காங்க. இதே மாதிரியான ஒரு ப்ரிப்பரேஷனோட நாளை தினம் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த கட்ட அப்டேட் எது வந்தாலும் நம்ம சேனலை அப்டேட் பண்ணுறோம். ஸோ மாவட்ட வாரியாக அந்த செலெக்ஷன் லிஸ்ட் இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா வெப்சைட்டில் போய் பாருங்கள். நாளை தினமே MAIN INTERVIEW அப்படின்றது சென்னையில் நடக்குது. ஸோ மாவட்டத்துலேருந்து மாவட்டம் விட்டு ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் பிஃபோராகவே ட்ராவல் பண்ணி இந்த இன்டர்வியூ வந்து MAIN INTERVIEW வந்து அட்டன் பண்ணுங்கள். ஆனால் போஸ்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா உங்கள் மாவட்ட நீதிமன்றங்களில் தான் இருக்கும். ஸோ இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இங்கேயும் ஹைகோர்ட்லேயும் வைக்கிறாங்க. மிச்சப்படி எல்லாமே சொந்த மாவட்டத்தில் தான் வந்து வேலைவாய்ப்பு அப்படின்றது கிடைக்கும். அப்ளை பண்ண டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் வந்து வேலை வாங்கலாம். ஸோ நாளைக்கு போயிட்டு நாளை தினமே உங்களுக்கு என்ன அப்படின்றதெல்லாம் அப்டேட் கிடச்சிரும். அதனால் தொடர்ந்து வந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.